வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்றதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளை வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 9ஆம் தேதி முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான மிக மிக ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் முன்னோர்களுக்காக சமைக்கப்படும் அந்த படையலில் கண்டிப்பாக இந்த 4 காய்கறிகளை நம்ம பயன்படுத்தினோன்னா முன்னோர்களின் மனக்குறையெல்லாம் நீங்கி அவர்களுடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். எத்தனையோ விரதங்களை நம்ம கடைப்பிடித்தாலும் கூட முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான நாளாக இந்த அமாவாசை நாளை குறிப்பிடுறோம். அமாவாசை நாளில் மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து திதி கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையல் போடுறோம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய சன்னதிகளை காக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம சமைக்கிற உணவில் இந்த 4 காய்கறிகள் கண்டிப்பாக இடம்பெறணும். அதில் 4 முக்கிய காய்கறிகள் என்னன்னு பார்த்தோன்னா வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, அது மட்டும் அல்ல பலாக்காய். இந்த 4 காய்களும் கண்டிப்பாக இடம்பெறுவது மாதிரி நம்ம பார்த்து கொள்ளலாம். இந்த 4 காய்களுக்கும் ஒரு தனி முக்கியத்துவம் இருக்குது. அதுக்கு புராணத்தில் ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் அந்த கதை புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 காய்கறிகளை கண்டிப்பாக நம்ம சமையலில் பயன்படுத்தி முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அமாவாசை நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள். அது மட்டும் அல்ல, சில காய்கறிகளை தவிர்க்க வேண்டியதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு தனி பட்டியலே இருக்குது. அதே மாதிரி அமாவாசை விரத சமையலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதும் சரி, தானம் கொடுக்கும் பொருட்களிலும் சரி, வாழைக்காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ஏன்னா வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாழைக்காயை பயன்படுத்துவதாக முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் அமாவாசை நாளில் இந்த பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைப்பதும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு காய்கறிகளில் ஒன்று அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு.
அதிலும் இந்த அமாவாசை சமையலில் குறிப்பாக வெங்காயம், அது மட்டுமல்ல பூண்டை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு சில காய்களை பயன்படுத்தி அந்த சமையலை செய்து முன்னோர்களுக்கு படையல் வைத்து காகத்துக்கு உணவு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த உணவை சாப்பிடலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.